நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு ஜபம். எதுக்காக இந்த ஒரு தலைப்பை எடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஒரு சில பதிவுகள் நம்ம எதை பற்றி போட்டிருக்கோம்? தியானம் பற்றி போட்டிருக்கோம். அதில் ஜபம் பற்றி நிறைய பேசியிருக்கோம். ஸோ தியானம் அப்படின்னு சொல்லும்போது எல்லாராலையும் வந்து ஏற்றுக்க முடியும். ஏன்னா தியானம்னா என்ன அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரியும். தியானம் செய்யறதுனால இறை அனுபவம் அப்படிங்கிறது ஏற்படும், சித்துக்கள் அப்படிங்கிறது கிடைக்கும், எல்லாம் ஓகே. ஜபம் செய்யறதுனால அதே சிமிலரான ஒரு பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்கும்னு சொல்கிறோமே, இது எப்படி சாத்தியம்னு சொல்லிட்டு ஒரு சில பேருக்கு கேள்வி அப்படிங்கிறது இருக்கலாம். ஏன்னா ஜபம் அப்படின்னா என்ன? இறைவனின் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கும், இதுதான் வந்து ஜபம். அதனால எப்படி நமக்கு பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்? அதனால எப்படி நமக்கு தியானம் செய்யக்கூடிய அந்த ஒரு சேம் பெனிஃபிட்ஸு இதில் எப்படி நமக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வரும் இல்லையா? அதுக்காக தான் இந்த ஒரு பதிவு. ஆக்சுவலாக ஜப யோகம் அப்படின்னே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரிவு இருக்குது. அதை பற்றியும் நம்ம இன்னைக்கு சேர்ந்து பார்த்தலாம். முதல்ல ஜபம் அப்படின்னா என்ன? ஒரு இறைவனின் நாமத்தையோ இல்லை மந்திரத்தையோ அடிக்கடிக்கு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜபம். இதை வந்து நம்ம உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போது இன்னைக்கு இருக்கக்கூடிய கலியுகத்தில் பெரும்பாலான மக்கள் எப்படி இருக்காங்க? அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலி ரொம்ப வீக்காக தான் இருக்காங்க. தேக வலிமை அப்படிங்கிறது ரொம்ப குறைஞ்சிருக்கு. ஏன் அப்படின்னா அவர்கள் செய்யக்கூடிய வேலை அப்படிங்கிறது அப்படி இருக்குது. கால மாற்றம், எல்லாருமே இன்னைக்கு ஆஃபீஸில் போய் உட்காந்து ஒரு 8 மணி நேரம் 9 மணி நேரம் வேலை செய்கிறோம். இதுக்கும் கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்டில் இறங்கி தான் வேலை செஞ்சுருக்காங்க. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா நடந்து தான் போயிருக்காங்க, சைக்கிளில் போயிருக்காங்க, இப்படி தான் பயணம் பண்ணியிருக்காங்க. அப்படின்றப்போ இந்த உடல் வலிமையில் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்குது. ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்ரேஷனை வாப்பா உட்காந்து ஹத்த யோகா செய்ப்பா அப்படின்னா அதனால வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிரச்சனைகள் தான் அதிகமாக வரும். ஏன்னா அது கேட்ட அந்த உடல் வலிமைன்றது நம்மக்கிட்ட கிடையாது. ஆனால் அந்த ஹத்த யோகா செஞ்சு நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஒரு நன்மைகளை ஜபத்தின் மூலமாக நம்ம செய்ய முடியும். அப்போ ஜபம் செய்து கடவுளை நாம் அடைய முடியும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எளிய ஒரு வழியும் கூட. நம்முடைய புராணங்கள் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கூட, பிரகலாதன் எடுத்துக்கோங்களேன், அந்த ஒரு கேரக்டர் எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து கண்டினியூஸாக ஜபம் அப்படிங்கிறத தான் செஞ்சுக்கிட்டு இருந்தார். அதே மாதிரி வால்மீகி மகரிஷி, அதுக்கப்புறம் ராமகிருஷ்ண பரமஹம்சர், இவங்க எல்லாருமே இறைவனின் நாமத்தை உச்சரித்து உச்சரித்து மோட்சம் அப்படிங்கிறத அடைஞ்சவர்கள். இப்போ ஜபம் அப்படின்னு சொல்லும்போது இது வந்து யோகத்தின் ஒரு முக்கியமான அங்கம். கீதையில கூட வந்து பார்த்தீங்கன்னா கண்ணன் சொல்வதா சொல்றாங்க, அதாவது யக்ஞங்களில் நான் ஜப யக்ஞமாய் இருக்கின்றேன். அப்ப கலியுகத்துல ஜப யோகம் அப்படிங்கிறது ஒரு நித்திய சாந்தி, ஆனந்தம், இது எல்லாத்தையுமே ஜீவர்களுக்கு கொடுக்கக்கூடியது. இந்த ஜப யோகத்தின் முடிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சாதகன் கடவுளோடு ஒன்றி விடுவதுதான். ஆனா நாம் செய்யக்கூடிய இந்த ஜபத்தை நம்முடைய தினசரி பழக்கமாக நாம் அமைத்து விட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த சத்துவ குணம், தெய்வ உணர்ச்சி, இது எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கணும். அப்படி நம்ம அமைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, இந்த ஜப யோகத்தை விட ஒரு பெரிய விஷயம் எதுவுமே கிடையாது. இதன் மூலமாக ஒரு சாதகனுக்கு இஷ்ட சித்திகள் எல்லாமே கிடைக்கும். இறைவன்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பக்தி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். நிச்சயமாக மோட்சம் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ ஜபத்துக்கும் தியானத்துக்கும் என்ன வித்தியாசம்? ஜபம் அப்படின்னா மந்திர உச்சாடனம் செய்வது. தியானம் அப்படின்னு சொல்லும்பொழுது கடவுளின் அந்த திவ்ய ரூபத்தையும் குணங்களையும் பற்றி சிந்தித்து கொண்டிருப்பது. தியானம் செய்யும் பொழுது கூட ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம என்ன பண்ணணுமா, தியானத்தோடு சேர்ந்து ஜபமும் செய்யணுமா. அது முற்றி சுத்த தியானமாக முடியும் பொழுது அந்த ஜபம் அப்படிங்கிறது தானாக நழுவி விடுமாம். நம்ம வந்து நம்முடைய சௌகரியம் எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி தியானமோ இல்லை ஜப தியானமோ செய்யலாம். அப்படி ஜப தியானம் செய்யும் பொழுது ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தை ஜபிக்கலாம். அப்படி இல்லைன்னா ராம மந்திரத்தை கூட ஜபிக்கலாம். இல்லை ஈசனுடைய மந்திரங்கள் இருக்கு, எவ்வளவோ மந்திரங்கள் இருக்கு. இங்க மந்திரம் அப்படின்னு சொல்லும் பொழுது கடவுளின் நாமத்தையும் ரூபத்தையும் தனித்தனியாக பிரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா எண்ணமும் வார்த்தையும் பிரிக்க முடியாதது. கரெக்டா? ஒரு எண்ணம் அப்படிங்கிறது தோன்றும் பொழுது அந்த எண்ணத்தை குறிக்கக்கூடிய வார்த்தையும் தோன்றுது. அந்த வார்த்தையை குறிக்கும் பொழுது அந்த வார்த்தையின் கருத்து அப்படிங்கிறது உடனே தோன்றுது. உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, இப்ப என் மகன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த எண்ணம் அப்படிங்கிறது தோன்றும் பொழுது மகனுடைய அந்த ரூபம் அப்படிங்கிறது நமக்கு தோன்றுது இல்லையா? நம் கண் முன்னே வந்து நிக்குது இல்லையா? அதே போல ஜபம் செய்யும் பொழுது சிவனின் உருவமோ ராமனின் உருவமோ இல்லைன்னா கிருஷ்ணனின் உருவமோ தோன்றும். நான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கந்த சஷ்டி கவசம் வந்து பாடுவேன். எனக்கு வந்து அப்பப்போ வேல் அப்படிங்கிறது தோன்றும். ஸோ இந்த மாதிரி நம்ம செய்யும் பொழுது ஜபத்தோடு தியானம் அப்படிங்கிறதும் சேருது. இந்த இரண்டையுமே நம்ம பிரிக்க முடியாது. நம்ம மந்திர ஜபம் அப்படிங்கிறத செய்யும் பொழுது உணர்ச்சியுடன் செய்ய வேண்டும். அந்த மந்திரத்தின் பொருளை அறிந்து செய்ய வேண்டும். இப்போ மந்திரத்துக்குன்னு ஒரு தேவதை இருப்பாங்க, சரிங்களா? ஒவ்வொரு மந்திரத்துக்கும் ஒரு தேவதையோ இல்லை அதுக்கேற்ற ஒரு கடவுளோ இருப்பாங்க. இப்போ ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ஞாபகம் வர்றது யாரு? சிவன். ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லும்போது விஷ்ணு. இதே மாதிரி ஒவ்வொரு மந்திரத்துக்கு ஒரு தேவதை அப்படின்றவங்க இருப்பாங்க இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய அந்த மந்திர தேவதையை எல்லாவற்றிலும் நாம் என்ன பண்ணணும்? உணர வேண்டும். இப்படி தெய்வத்தை அணுகி கொண்டே நம்ம மந்திர உச்சாடனம் அப்படிங்கிறத செய்யணும். அந்த தெய்வம் நம்முடைய இருதயத்துல ஒரு தாமரையில் பிரகாசிப்பதை போல நாம் உணர வேண்டும். இப்படி செஞ்சோம்னா அந்த மந்திர ஜபத்திற்கு சாட்சியா இருந்து நம்முடைய கோட்பாடுகள் என்பது நிறைவேற்றப்படும். ஸோ மந்திர ஜபம் செய்யக்கூடிய ஒரு சாதகனுக்கு உருக்கம் அப்படிங்கிறது இருக்கணும், உண்மை இருக்கணும், முழு நம்பிக்கை அப்படிங்கிறது இருக்கணும். இப்போ இறைவன் வந்து உங்க கண் முன்னாடி அதை நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் மேல உங்களுக்கு எவ்வளோ மரியாதை எவ்வளோ அன்பு இருக்கும், அதே அளவுக்கு மரியாதை அன்பு இந்த மந்திர ஜபம் அப்படிங்கிறது செய்யும் பொழுது நம்ம காட்டணும். அதனால்தான் பகவான் நாமாவில் சம்பூர்ண நம்பிக்கையும் பக்தியும் நீ வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ மந்திரம் அப்படின்னா என்ன? மந்திரம் அப்படிங்கிறது எதை எப்பொழுதும் மனனம் செய்வதால் ஒருவனுக்கு பிறப்பு இறப்பிலிருந்து காப்பாற்றப்படுகின்றானோ அதுதான் மந்திரம். மனனம் அப்படின்னா மெமரைஸ் பண்ணுறது, மெடிடேஷன் பண்ணுறது, இல்லை அதையே வந்து நினச்சிக்கிட்டு இருக்கிறது, இதெல்லாம் வந்து மனனம் அப்படின்ற வார்த்தையோட அர்த்தம். இந்த மந்திரம் அப்படிங்கிற சொல் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு சொல்லுலேருந்து வந்தது. ஒன்று வந்து மண், இன்னொன்று வந்து திரை. மண் அப்படின்னா சிந்திக்க, திரை என்றால் காப்பாற்ற அல்லது விடுவிக்க அப்படிங்கிற ஒரு பொருள். ஒரு மந்திரத்தை ஒரு தேவதை என்றே கூற வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒலி சரீரத்தில் விளங்கக்கூடிய ஒரு தெய்வீக சக்தி. ஒலி சரீரம் அப்படின்னா இந்த ஃபார்ம் ஆஃப் சவுண்ட். ஒவ்வொரு மந்திரத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வீக சக்தி அப்படிங்கிறது இருக்காம். அதனால ஒரு மந்திரத்தை ஒரு தேவதை அப்படின்னு நம்ம சொல்லலாமா. ஒரு சாதகன் கூடிய மட்டும் என்ன பண்ணணுமா, மந்திரத்துடன் ஒன்றி விட வேண்டும். அப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, அருட்பெரும் ஜோதி மந்திரம் இருக்கு. அதுல மந்திரத்திலே வந்து ஜோதி அப்படிங்கிறது வரும்பொழுது நீங்க அந்த மந்திரத்தோடு ஒன்றி விடும்பொழுது என்ன ஆகுன்றதை நீங்களே யோசிச்சு பாருங்க. அப்படி மந்திரத்தோடு ஒன்றி விடுவதால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சாதனையின் சக்தி மந்திர சக்தியோடு சேர்ந்து விசேஷமாக பலமடைதான். இதுக்கு உதாரணமா சொல்லணும்னா, இப்ப நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த நெருப்பு நல்லா எரியணும் அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? அந்த ஊதாங்குழல் எடுத்து ஊதுவீங்களா? அப்ப காத்து என்பது தேவைப்படுதா? இந்த காத்து எப்படி அந்த அக்னியை பலப்படுத்துதோ அதே மாதிரி சாதனையின் சக்தி அப்படிங்கிறது மந்திர சக்தியோடு சேர்ந்து விசேஷ பலம் அப்படிங்கிறத அடையுது. ஒரு மந்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுத்தாக கூட இருக்கலாம், அப்படி இல்லைன்னா பல எழுத்துக்கள் சேர்ந்து ஒரு சொல்லா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு நீண்ட வரியா கூட இருக்கலாம். இந்த எழுத்துக்கள் அப்படிங்கிறது மந்திர தேவதையை அந்த சாதகனுக்கு தெரிவிக்கின்றது. அதனால மந்திரமானது சக்தி நிறைந்த ஓர் ஒளி கூட்டம். ஸோ இந்த மந்திரங்கள் என்ன செய்தான், ஒரு சாதகனுக்கு அற்புதமான சக்திகள் அப்படிங்கிறத வந்து கிளப்பி விடுதான். அதாவது நமக்குள்ள உறங்கி கொண்டிருக்கக்கூடிய சக்திகள் இருக்கும் இல்லையா, அதை கிளப்பி விடுது. அது மட்டும் இல்லாம புதிய சக்திகளை அந்த சாதகனுக்கு கொடுக்குது. எதுக்காக அந்த சக்தி என்பது கொடுக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மந்திர தேவதை இருக்கு இல்லையா, அந்த தேவதையுடன் அவன் ஒன்றி நிற்பதற்காக, அவனை தயார் செய்வதற்காக. அப்பொழுது அந்த தேவதையுடன் நன்றாய் சேர்ந்து உலக சக்தியுடன் சேர்ந்து விடுகின்றான். இப்போ ஒரு மந்திரம் அப்படிங்கிறது என்ன, சாதாரணமா சொல்லணும் ஒரு சத்தம். அந்த சத்தம் அப்படிங்கிறது நம்ம வாயிலிருந்து கிளம்பி காதுக்கு கேட்குது. ஆனா உண்மையில அந்த ஒளி அப்படிங்கிறது எங்க இருந்து கிளம்புது? இதை பத்தி நம்ம இரண்டு பதிவுல இதுக்கு முன்னாடி பேசியிருக்கோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மச்ச அவதாரத்துல பேசியிருப்போம், அதுக்கப்புறமா கல்கி அவதாரத்துல கூட பேசியிருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மச்ச அவதாரத்துல என்ன சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா, இந்த ஒளி அப்படிங்கிறது நம்முடைய மூலாதாரத்திலேருந்து எழுந்து அது நம்முடைய அந்த நாபி கமலத்தை ரீச் ஆகுது இல்லையா, அந்த இடத்துல இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா சூக்மை வாக்கு. அதுக்கப்புறமா இருதயத்தை அடையும் போது பைசந்தி வாக்கு, கண்டத்துல வந்து பார்த்தீங்கன்னா மத்திமை வாக்காக, அதுக்கப்புறமா லலாடம், லலாடம் அப்படிங்கிறது நம்முடைய புருவ மத்தி, இந்த இடத்துல வைகரி வாக்காகவும், கடைசியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா செவி புலனாகக்கூடிய ஒரு ஒளியாக வெளியே வருது. அந்த லலாடத்துல வைகரி அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்முடைய ஆன்மா இருக்கக்கூடிய அந்த இடம். அந்த இடத்துல ஆன்ம சக்தியை பெற்றுக்கொண்டு தான் அது வெளியே வருது. ஸோ இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு வார்த்தை அப்படிங்கிறது சும்மா வாயிலேருந்து வர்றது இல்லை, மூலாதாரத்துலேருந்து எழும்பி இத்தனை ஸ்டேஜஸையும் தாண்டி நம்மளுடைய ஆன்மா கிட்ட போய் அங்கேருந்து ஆத்ம சக்தியை வாங்கிட்டு வெளியே வருது. அப்போ நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையிலும் நம்ம எவ்வளோ கவனமாக இருக்கணும் யோசிச்சு பாருங்க. ஒரு சாதகனுக்கு இந்த மந்திரத்தின் பொருள் அப்படிங்கிறது தெரியலனா கூட பரவாயில்ல, ஜபத்தின் மூலமாக அவனுடைய இஷ்ட சித்திகள் அப்படிங்கிறத அவனால் அடைய முடியும். ஆனால் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெகு நாட்கள் எடுக்கும். இந்த மந்திர ஜபத்துல சொல்லு கடங்காத ஒரு தெய்வீக சக்தி அப்படிங்கிறது இருக்கு. அப்ப அந்த மந்திரத்தின் பொருளை அறிந்து நம்ம ஜபம் செய்யும் பொழுது நம்முடைய காரியம் அப்படிங்கிறது சீக்கிரமே வந்து சித்தி ஆயிடும். நம்மளுடைய இலக்கை சீக்கிரமா நம்மளால அடைய முடியும். ஒரு சாதகனுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய தடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமம். இந்த காம குரோதாதிகளால ஒரு சாதகன் மனதில் பதிந்திருக்கக்கூடிய பாவ அழுக்குகள், இதை எப்படி நம்ம நீக்கிறது? இது அவ்வளோ சுலபம் கிடையாது. இதை நீக்கக்கூடிய ஒரு சாதனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மந்திர உச்சாடனம். ரொம்ப சுலபமா இதை நம்ம நீக்கிடலாம். அப்ப இறைவன் மேல பற்று கொண்டு மந்திர உச்சாடனம் அப்படிங்கிறத நம்ம செய்யும் பொழுது இந்த பாவ அழுக்குகள் எல்லாத்தையுமே நம்மளால அகற்றிட முடியும். இப்போ நல்லா துடைக்கப்பட்ட ஒரு கண்ணாடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது முன்னாடி போய் நிற்கும் பொழுது அந்த உருவத்தை ரொம்ப தெளிவாக காட்டும். அதே போலதான் இந்த பாவ அழுக்குகள் எல்லாமே நீக்கப்பட்ட உடனே ஒரு ஜீவனுக்கு மெய்ப்பொருளை காணக்கூடிய சக்தி அப்படிங்கிறது கிடைக்குது. அதனால மந்திர ஜபம் அப்படிங்கிறது ஜீவர்களுக்கு மிகவும் உபயோகமான ஒரு தெய்வீக சோப்பு மாதிரி சொல்றாங்க. சோப்பு அப்படிங்கிறது என்ன பண்ணுது? நம்முடைய அந்த அழுக்கெல்லாம் எடுக்குது இல்லையா? அதே போல ஒரு ஜீவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த பாவ அழுக்குகளை நீக்குவதற்கு ஒரு துணையா இருக்கு. அதனால நீங்க என்ன நினைச்சுக்க கூடாதுன்னா, இன்னொரு விஷயம், நம்மளுடைய வினைகள் என்பது தீர்க்கப்படுது, என்னுடைய கர்மா எல்லாமே வந்து குறையுது அப்படின்னு மட்டும் நினைச்சுக்காதீங்க. அதாவது நம்ம வந்து உடலாலும் மனதாலும் ஒருத்தருக்கு கஷ்டம் கொடுத்துருக்கோம் அப்படின்னா அது எல்லாத்தையும் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நான் இன்னைக்கு நல்லவன் ஆயிட்டேன், மந்திர உச்சாரணம் செய்யறேன், கடவுளை பத்தி மட்டுமே யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த பாவம் போயிடாது. நம்ம அதை உடலாலும் மனதாலும் அனுபவிச்சு தான் கழிக்க முடியும். இது வந்து ரியாலிட்டி. ஆனா ஒரு விஷயம், அதாவது அந்த இன்டென்சிட்டி கம்மியாகும். இப்போ உதாரணத்துக்கு எங்கேயாவது போயிட்டு வண்டியில இடிச்சு நமக்கு அடிபடணும் அப்படின்னு இருந்ததுன்னா அதுக்கு பதிலாக கீழே தடிக்க விழுந்து அடிபடுவோம், சரிங்களா? ஆனால் அடிபடுறது கன்ஃபார்ம். ஆனால் அந்த இன்டென்சிட்டி அப்படிங்கிறது கம்மியாகும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா எப்பவுமே இறைவனோட அருள் அப்படிங்கிறது நம்ம கூடவே இருக்கிறதுனால தான். ஆனால் அனுபவிச்சு தான் ஆகணும், அதுக்கு வேற வழி கிடையாது. நம்முடைய மனசுல இருக்கக்கூடிய அழுக்கு அப்படிங்கிறத நீக்கி நம்மளுடைய மனதை சுத்தமனமாக மாற்றக்கூடியது இந்த ஜபம். அதாவது ஒரு தங்கம் இருக்கு, அந்த தங்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா அழுக்கு இருக்கு. அந்த அழுக்கு எப்படி நீக்க முடியும்? நெருப்புல போட்டு தான் நீக்க முடியும். அப்ப அந்த நெருப்பு என்ன பண்ணுது? தங்கத்துல இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாத்தையும் நீக்குது இல்லையா? அதே போல இந்த ஜபம் அப்படிங்கிறது, தியானம் அப்படிங்கிறது நம்முடைய மனசுல இருக்கக்கூடிய மாசு அப்படிங்கிறத நீக்குது. அப்படி நீக்கும் பொழுது நம்முடைய மனம் என்பது சுத்த மனமாக மாறுது. அப்படி நீங்க அந்த மனதை சுத்த மனமாக மாத்திட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு வழிகாட்டும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள ஒரு பதிவாக இருந்திருக்கும் நம்புறேன். அட்லீஸ்ட் ஜப தியானத்தை பற்றி ஓரளவுக்கு இன்றைக்கி தெரிஞ்சுட்டு இருப்போம்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது பேசணும், இதெல்லாமே நம்ம வரக்கூடிய வீடியோஸில் பேசலாம். இதோட நான் இந்த ஒரு பதிவை முடிச்சுக்கிறேங்க. Thank you so much for வாட்சிங். Take care. Bye.